எனக்கு பால் வேணும்.
சொன்னா
ஆ
ஏம்மா ஏம்மா பால்
இவனை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் சேர்க்கலாம் பார்த்தா நம்மள சேர்த்துறான் போல அவன்.
ம்
ஆ யோ இது ஐயோ ஒரு
வேணும். ஏம்மா பால் வேணும்.
ஏ இரியா,
பால் சொன்னா இந்த குடு பால் குடு.
எனக்கு பால் வேணும்.
இந்த குடு.
இந்தா குடி.
சொன்னா
பசியில இருக்கு.
சொன்னா இப்படியே விட்ட வேலைக்கு சொன்னா
ம் வேற என்னதான் செய்ய,
ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்னு சொன்னா என்ன பண்ணலாம்
என்னதான் பண்ணிருக்கு? இந்தா இப்படி போட்டு வதச்சா ஆ
சொன்னா ஏதாச்சும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாமா?
அதை தான் செய்யணும், வேற ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மூஞ்சிக்கு யாரும் பொண்ணு கொடுப்பா? என்னப்பா நீங்க?
இந்த மூஞ்சிக்கா ஒரு பொம்பளை சோக்கு இருக்கிறான், பூச்சி கட்டி வச்சிடலாமா?
ம் ம் ஆ என்ன
எனக்கு பொண்டாட்டி வேணும். எனக்கு பொண்டாட்டி வேணும்.
பொண்டாட்டி?
அப்பா பொண்டாட்டி வேணும்ப்பா.
யோ யோ கம்னிரு. சொன்னா சொன்னா பால் பிடி வாலு பால் பிடி வாலு பால் பிடி வாலு.
ஏய் அவளுக்கு கல்யாணம் முடிச்சா அந்த பொண்ணோட வாழ்க்கையில போகும் அந்த இடத்துல.
சொன்னா இப்போ உங்கள் அப்பா வந்து பைத்தியம் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணால் பை பைத்தியம் தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ அதுதான் தெரியுமே. ம் கல்யாணம் முடிக்கிறதுனால ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணோட வாழ்க்கை அந்த இடத்துக்கு போகும்.
ஸோ அதனால் கல்யாணம் பண்ணிடலாம் சொன்னா நம்ம. ம் அது எப்படின்னா போயிட்டு போகுது, நம்ம அம்மா அப்பா தான் நம்மளுக்கு முக்கியம் சொன்னா.
ம் ஏன் மச்சான், எனக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கு, பிடிச்சி வைப்போமா?
ம் ம் சொன்னா அப்போ முதல்ல எனக்கு கல்யாணம் பண்ணி வை.
ம் ம் உனக்கு தான் நாய் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
உனக்கு தான் கல்யாணம் ஆச்சுல்ல ஏற்கனவே.
ஃபஸ்ட்டு இந்த லூசை தொடச்சி விடணுமே, அதுக்கு தான் நான் பார்க்குறேன்.
சரி பண்ணிடுறேன் சொன்னான்.
நீங்கள் என்ன சொல்லுங்க?
சரி சரி நீ சொல்கிறது கரெக்டு தான் சொன்னா.
ஏன்னா அதுக்கு நான் கேட்கல.
ம்
இந்த இப்பயே பொண்ணு பால் பாலும் கேட்குது. இவனுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிச்சா அந்த பொண்ணு ஒரு ரூம் பக்கம் பாலை கொடுத்துக்கிட்டு நம்ம முடிச்சு வச்சிடலாம்.
ம் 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 ஆமாம் சரி சொன்னா.
ஏன்னா நம்மக்கிட்ட வராதுல, அதுக்கு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த லூஸை தொலைச்சிக்கிடுவோம். இந்த இப்போ ஏன் சரி மடக்கு மடக்குன்னு குடிக்குது.
சரி நீ சொல்கிறது கரெக்டு தான் சொன்னா.
ம் ஆமாம், இந்த பொண்ணு மட்டும்தான் பார்க்கணும் பேச.
போய் பேசிடுவோமா?
ஆனால் ஒன்றும் இல்லை, அதுவும் அந்த பொண்ணு ஒரு மாதிரி லூஸ் தான்.
லூசா?
ஆமாம் ம் ஆமாம், ஃபஸ்ட்டு இதை முடிச்சுக்கிறேன்.
லூசு லூசு சரியாக போடு சொன்னா. சரி கட்டி வச்சிடலாமா?
இப்போ நான் பாலை எடுக்கிறேன், இப்போ அழுவான் பாருங்க.
பாலு.
ஏ வாய மூடு பத்தியாவா? ம் இதுக்கே பாரு, லைட்டாக எடுத்ததுக்கே ஆன்னு அழுகுது இந்த பிசாசு.
ம் ஆ சரி சொன்னா. சரி சொல்லு
சொகுசா நல்லா உட்காந்துக்க, ஒழுங்கா குடி. நாய் பிஸ்கட் இருக்க விடுற மாதிரி இருக்கு. சரி, உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன், கல்யாணம் முடிச்சுக்கிறியா? ம் அதுக்கு முன்னாடி தலையாட்டு ஒன்று கல்யாணம் முடிச்சு வச்சோன்னா எங்களை தொந்தரவு போடக்கூடாது, எங்கள் பக்கமே வரக்கூடாது. சாச்சி அப்படியே எங்களை டச் பண்ண அந்த பாத்ரூம்குள்ளே படுத்துக்கோங்க. பொண்டாட்டி புருஷன் எங்களை வந்து டச் பண்ணக்கூடாது. ஆமாம், நான் இவரு கல்யாணம் முடிக்க போகிறேன், சரியா? எங்கள் வீட்டு பக்கமே வரக்கூடாது. அடுத்தாப்புல உனக்கு வெட்டுது. பால் கொடுக்க வச்சா நீ தாண்டா காரணம்.
சொன்னா.
ம், அது வாரி இருந்துச்சு. தலையில அடிச்சு பைத்தியமாச்சு. இந்த என்னைய போட்டு வதக்கிச்சு.
சொன்னா அதுவும் ஒரு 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 விதத்தில் நல்லதான் சொன்னான்.
என்ன
நீ நீ என்னை இப்போ கல்யாணம் பண்ணி சொல்கிறல்ல,
நீ அப்படியே அடுத்த முன்னாடியே திரி. ம்,
என்ன சொன்ன? பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
வேற என்ன செய்ய? பேச்சை விடு. ஃபர்ஸ்ட் இந்த அந்த லூசை தொலைச்சிக்கிடுவான்.
ம்
இந்த கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நம்ம பக்கம் வராது.
ம்
பாட்டு கல்யாணம் முடிச்சு நம்ம வாழ்க்கை ஜாலியா இருக்கலாம். ஓகேயா? அடிச்சுக்க.
ஏ சரி சார்.
ம், சொல்லுங்க.
நான் சொன்னேன் பேசாம எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
பேசாம விஷத்தை கொடுத்து காலி பண்ணிடலாமா?
ஏ அப்பே உனக்கு பெத்த அப்புறம் காலி பண்ணலாமா? அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சா அந்த பொண்ணு கொன்று.
அப்படியா?
ஏன்னா நமக்கு தேவையில்லை. நம்ம வாக்கு நம்ம வீட்டுல இருந்துக்கலாம். அதுக்கு நாய் அடிச்சா நமக்கு பாவம். அதுக்கு தான் சொல்ல பாக்குற வேலையை மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
சரி சொன்னா.
மிச்ச சமையல் அவங்களே செஞ்சுக்கிடுவாங்க.
ஆ ம்
ஏன்னா நமக்கு சரிப்பட்டுவாரு. இப்போ உனக்கு செய்யறேன் கேளு. இப்போ அந்த பால் டப்பா எடுத்து அனுப்ப கத்துவார்.
ஆமாம் சொன்ன வை வை ப ம்
பத்தியா பிசாசு மணி எப்படி கத்துன்னு. அடுத்த நம்ம வாக்கு ஒரு ஓரமா இருந்துக்கலாம்.
ம் ம்.
நம்ம வீட்டு சைட வராது.